ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது, எத்தனையோ போராட்டங்கள் வந்தது, எத்தனையோ நிந்தனைகள் வந்தது, எத்தனையோ அவமானங்கள் வந்தது, எத்தனையோ தடுமாற்றங்கள், எத்தனையோ மருத்துவமனையில் போய் படுத்திருந்த நாட்கள், எத்தனையோ முறை ஆமீன் மனிதர்களை நம்பி நம்பி ஓடின நாட்கள் வந்தது. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தை தாண்ட செய்த நம்முடைய தேவன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தையும் நம்மளால் தாண்ட செய்வார். அக்கினியில் நடந்தாலும் அக்கினி நம் மேல் பற்றி எரியாது, தண்ணீருக்குள் நடந்தாலும் தண்ணீர் நம் மேல் புரளாது. ஏன் என்று கேட்டால் அவர் நமக்கு முன்னே சென்று கோணலாயிருக்கிற பாதைகளையும் கரடு முரடாயிருக்கிற பாதைகளையும் அவர் சரி செய்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், இந்த தேவன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலே என்னை நடத்துவார், என் குடும்பத்தை நடத்துவார், என் பிள்ளைகளை நடத்துவார், என் ஊழியத்தை நடத்துவார், என் திருச்சபையை நடத்துவார், என்னுடைய தொழிலை நடத்துவார், என்னுடைய வேலை பார்க்கிற இடத்துல என்னை நடத்துவார். அவர் நம்மளை நடத்துகிறவர். ஹல்லேலூயா.